குற்றவாளி தனது தண்டனை நாங்கள் தருவோம் என்று சொன்ன நேற்றைய தினமே நான்கு கொலை நடைபெற்றது அப்படி என்றால் இந்த ஆட்சி எந்த அளவுக்கு மோசமாக நடைபெற்று கொண்டு நாம் எண்ணி பார்த்தேன் வேண்டும் அதையெல்லாம் ஓடிட்டு காட்டிதான் அண்ணா திமுக ஆட்சியில் ஐம்பது கொலை எங்க ஆட்சியில் நாற்பத்தஞ்சு கொலை ஆட்சியா மக்களுடைய உயிரோடு விளையாடக்கூடாது எல்லா உயிர்களும் காக்கப்பட வேண்டிய உயிர்கள் அதுதான் ஒரு அரசாங்கம் அதுக்குதான் முதலமைச்சர் இருக்கிறீங்க அதை விட்டுட்டு ஒப்பிட்டு பேசுவது முறையல்ல தடுத்து நிறுத்த என்ன பயணம் சொல்லு விட்டுட்டு எப்பொழுது பார்த்தாலும் நாங்கள் குற்றவாளிகளை கை செய்கிறோம் எல்லா ஆட்சியிலும் நாங்க பயந்துக்கலாம் எங்களை பேச அனுமதிக்காத காரணத்தினால் நாட்டில் நிலவுகின்ற பிரச்சனையை எடுத்து சொன்னா இந்த அரசாங்கம் அரசாங்கம் இருக்காது காணாமல் போய்விடும் அரசாங்கத்தை கண்டு பயப்படுகின்ற கட்சி அதிமுக கட்சி அல்ல என்றை பல முறை நாங்க நிரூபித்து காட்டியிருக்கிறோம் இங்கே கூட்டி பேசுறதோட நாடாளுமன்றத்தில் பேசு எங்க நாடாளுமன்றத்தில் உங்களோட இருந்து இந்தியா கூட்டியில் இருக்கு குரல் கொடுக்கலையே குரல் கொடுத்தாங்களா இல்லையே விளம்பரமான அரசாங்கம் விளம்பரத்தில் தான் வண்டி ஓடிட்டு இருக்குது அமலாக்கத்துறை முழு விசாரணை நடைபெற்று வெளியில் வருகின்ற பொழுது யார் யார் உள்ள இருப்பா யார் யார் வெளியிருப்பான்னு தெரியல அப்போ பாக்கலாம் குற்றவாளி தனது தண்டனை நாங்கள் பெற்றுத் தருவோம் என்று சொன்ன நேற்றைய தினமே நான்கு கொலை நடைபெற்றது அப்படி என்றால் இந்த ஆட்சி எந்த அளவுக்கு மோசமாக நாம கொண்டு பார்த்தேன் வேண்டும் அதையெல்லாம் ஓடிட்டு காட்டி தான் இன்னைக்கு முதலமைச்சர் கவனமிப்பு கிடையாது கடந்த ஆண்டு ஒப்பிடுகையில் எண்ணிக்கையின் அடிப்படையில் கொலை குற்றங்கள் தமிழ்நாட்டில் குறைஞ்சிருக்கு இதுக்கே ஒரு அரசாங்கம் அதாவது நிதிநிலையை ஒப்பிட்டு பேசுனா பொருத்தம் அண்ணா திமுக ஆட்சியில் இவ்வளவு திட்டங்கள் உங்களோட பரவாயில்ல அண்ணா திமுக ஆட்சியில் ஐம்பது கொலை எங்க ஆட்சியில் அஞ்சு மனசாட்சி உயிருக்கு உத்தரவாதம் கொடுக்க மாட்டேங்கிறான் முதலமைச்சர் எப்படி நாட்டு மக்கள் இந்த அரசை நம்பி இருப்பார்கள் இந்த காவல்துறையை நம்பி எப்படி மக்கள் வெளியிலே நடமாட முடியும் சிந்திச்சு பாருங்க இது என்று ஒப்பிட்டு பார்க்கின்ற நிலையா இல்லைங்க மக்களுடைய உயிரோட விளையாடக்கூடாது எல்லா உயிர்களும் காக்கப்பட வேண்டிய உயிர்கள் அதுதான் ஒரு அரசாங்கம் அதுக்கு தான் முதலமைச்சர் இருக்கிறீங்க அதை விட்டுட்டு ஒப்பிட்டு பேசுவது முறையல்ல குற்றம் நிகழாமல் பார்த்துக் கொள்வதுதான் அரசுடைய கடமை பிரதான எதிர்கட்சி என்ற முறையில் கிட்ட குற்றங்களை நாங்கள் சுட்டிக்காட்டி தொடர்ந்து தமிழகத்தில் எப்படி தங்க நிலவரம் எப்படி வெள்ளி நிலவரோ அப்படி கொலை நிலவரம் எப்படி இருக்குன்றது தொலைக்காட்சியில தெரிஞ்சு அவ்வளவை இனி இருக்கக்கூடாது என்பதுதான் என்னோட எழுப்பாரு அதைத்தான் நான் பதிலுக்கு பயந்து போறீங்க பதில கேட்டு போங்க சொன்னாங்க அதை என்ன பதிலுக்கு இழிச்சிட்டு ஏ என்ன வெட்டக்கரா இருக்குது நீங்க ஒரு கேள்வியும் கேட்கறேன் நான் சொல்றேன் கேளுங்க இவ்வளவு நடந்திருக்குல இதெல்லாம் என்ன சொல்றாரு தனிப்பட்ட முறையில தனிப்பட்ட முறையில் சொல்றாரு இதை வருஷம் முறை தானே சொல்லிட்டு இருக்காரு இதை கேட்கறதுக்கு நாங்க அமர்ந்துட்டு இருக்கணுமா இதை தடுத்து நிறுத்தருக்கு என்ன பதில் சொல்லு அதை கேட்கலாம் அதை விட்டுட்டு எப்பொழுது பார்த்தாலும் நாங்கள் குற்றவாளிகளை கை செய்கிறோம் இது எல்லா ஆட்சியிலும் செய்யறாங்க இதுக்கு என்ன போய் நீங்க முதலமைச்சர் அதற்கு வேண்டியது இது எப்படி தடுக்கப்படுவது அதுதான் முக்கியம் அந்த கேள்விக்கு ஏதாவது பதில் சொல்றாரா இல்லையே நாங்க பயணிக்கலாம் வரலைங்க எங்களை பேச அனுமதிக்காத காரணத்தினால் நாட்டில் நிலவுகின்ற பிரச்சனையை எடுத்து சொன்னா இந்த அரசாங்கம் காலி ஆகிடும் அரசாங்கம் இருக்காது காணாமல் போய்விடும் அதனாலதான் பயந்துகிட்டு எங்களுடைய பேச்சை கேட்க முடியல எங்களை பேசுவதற்கு அனுமதி கொடுக்கல அதனாலதான் வெளிவந்த மாதிரி இந்த அரசாங்கத்தை கண்டு பயப்படுகின்ற கட்சி அதிமுக கட்சி அல்ல என்பதை பலமுறை நாங்கள் இருபத்து காட்டியிருக்கிறோம் தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பு மாநில பேசிட்ட ஏற்கனவே அனைத்து கட்சி கூட்டத்திலையும் நாங்க கருத்து சொல்லிட்டோம்ல இங்க கூட்டி பேசுறதோட நாடாளுமன்றத்தில் பேசு அங்க எங்க நாடாளுமன்றத்தில் உங்களோட கூட்டியில் இருக்க குரல் கொடுக்கலையே குரல் கொடுத்தாங்களா இல்லையா இந்தியா கூட்டின ஒரு அமைப்பு ஏற்படுத்தினாங்களா அந்த இந்தியா கூட்டியில் பல்வேறு இருக்கின்ற பல்வேறு கட்சிகள் ஒன்றாக இணைந்துதான் இந்தியா கூட்டியினுடைய அமைப்பு ஏற்படுத்தினாங்க அந்த இந்தியா கூட்டியில் அமைக்க கூட்டியில் உள்ளடங்கி இருக்கின்ற கட்சிகள் நாடாளுமன்றத்தில் இவர்களுக்கா குரல் கொடுத்தாங்களா இங்க பேச என்னக்கு பேச வேண்டிய இடம் நாடாளுமன்றம் அங்க இங்க வந்து கலந்து கொண்டு பிரதிநிதிகள் நாடாளுமன்றத்தில் கருத்துக்களை சொல்ல வேண்டும் நாடாளுமன்ற அழுத்தத்தை கொடுக்க வேண்டும் இங்க வெறும் விளம்பரமான அரசாங்கம் தான் வண்டி ஓடிட்டு இருக்குது ஏ இங்க வர காங்கிரஸ் இங்க வந்து காங்கிரஸ் கட்சி கலந்துக்கிறாங்கல்ல காங்கிரஸ் கட்சி ஏழு கட்சியே இருக்குது ஒரே காங்கிரஸ் தானே ஏன் காங்கிரஸ் தலைவர் வந்து உரிய பதில் கொடுக்க மாட்டேங்கிறாரு முன்னேற்ற கழக தலைவர் ஒரு காங்கிரஸ் தான் ஆதரிக்கிறாரு மாநிலத்துக்கு ஒரு காங்கிரஸ் இருக்குதா இல்ல இல்ல அப்போ இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியினுடைய அகில இந்திய தலைவர் திரு கார்கே அவர்கள் ஏதாவது பேசினாரா கொடுக்கலையா அவர் பொருள் கொடுக்கட்டும் மரியாதாங்க சும்மா இதெல்லாம் நாட்டு மக்களுக்கு ஒரு நாடகத்தை அரங்கேற்றி தாங்கள் ஏதாவது போலவும் தாங்களா முன்னிருந்து இந்த நாடாளுமன்ற தொகுதி சீரமைப்பை ஒரு சரி செய்த ஒரு தோற்றத்தை ஏற்படுத்திட்டு இருக்காரு அது எப்படின்னா இவ்வளவு கொலை நடந்துக்கிட்டு இருக்குது ஊழல் நடந்துட்டு இருக்கு அமலாக்கத்துறை மிகப்பெரிய கண்டுபிடிப்பு கண்டுபிடிச்சிருக்காங்க அதெல்லாம் எழுத்து அரசாங்கத்துட்டு போறாங்க நீ தான் சொல்றீங்களா மடியில கனமில்ல வழியில பயமுடியு ஏன் பயப்படுற என் மீது வழக்கு போட்டீங்களோ வழக்கு போட்டீங்களா இதே முதலமைச்சருக்கு எதிர்கட்சி தலைவராக இருக்கும் போது பேசுனீங்களா எடப்பாடி பழனிசாமி நெடுஞ்சாலைத்துறையில இவ்வளவு ஊழல் செய்த நீதிமன்றத்துக்கு போனா நிரபராஜின் வெளியே அந்த மாதிரி வழக்கு பதிவு செஞ்சா நீதிமன்றத்தை நாடு நிரபராஜின் வெளியில் ஒரு அதிகாரத்தை பயன்படுத்திக்கிட்டு எங்களை கேட்டு தான் உள்ள வரணும் எங்களை கேட்டு தான் கொடுக்கணும் அப்படின்னா இதுல ஏதாவது தவறு நடந்திருக்குது என்பது தெளிவா தெரியுது அமலாக்கத்துறை முழு விசாரணை நடைபெற்று வெளியில் வருகின்ற பொழுது யாரா உள்ளிருப்பா யாரா வெளியிருப்பான்னு தெரியல அப்ப பாக்கலாம் சந்திப்பு குற்றச்சாட்டுக்கு பதவி சொல்லும் போது நீங்க சொன்ன இந்த கருத்தை தான் நாங்க வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணோம் பதிவுக்கு உடம்புறாங்கள நடைபெற்ற சம்பவங்களே பதிவுக்க உடம்பாடுகிறாங்க இன்னைக்கு எதை முந்தைய சமூகத்தை எங்க கொண்டாட முடியும் ஆக இந்த ஆட்சி பொறுப்பேற்றல இருந்து சொன்னீங்களா ஆம்ஸ்டாங் ஒரு கட்சியினுடைய தலைவர் அவரே படுகொலை செய்யப்படுறாங்க காங்கிரஸ் தலைவர் அதே போல காங்கிரஸ் மாவட்ட தலைவர் திருநெல்வேலி இல்ல கண்டுபிடிக்க முடியல இப்படி இந்த ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு பாத்தீங்கன்னா கொலைப்பட்டில் நீண்டு கொண்டே இருக்குது இன்றைக்கு அரசியல் கட்சி தலைவருக்கும் பாதுகாப்பு இல்ல இன்றைக்கு சிறுமி முதல் மூதாட்டி வரைக்கும் பாதிப்பு இல்ல பாதுகாப்பு இல்லை ஒட்டுமொத்தமா தமிழ்நாட்டு மக்களுக்கு பாதுகாப்பு தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் தான் இந்தியா கூட்டம் இந்தியா கூட்டம் சொல்லிட்டு இருக்காரு அந்த இந்தியா கூட்டில் அங்கம் வைத்தவர்கள் அப்படியே ஒவ்வொருத்தர வெளியே போயிட்டாங்க ஏன்னா பல மாநிலத்தில் நடந்துட்டு இருக்குல்ல பல மாநிலத்தில் இருக்கா எங்க இருக்கான்னு உங்களுக்கு தெரியும் அப்படி தமிழகத்திலும் விரைவாக வருவதற்கு வாய்ப்பு தான் நான் சொல்லுவேன் ஏன்னா முழு விவரம் தெரியல அதனால வாய்ப்பு இருக்கின்ற காரணத்தால பதவிட்டு இருக்கிறாங்க கொஞ்சம் நெஞ்சம் பதவியில்லை உங்க தொலைக்காட்சியிலேயே நிறைய காட்டணுங்க தொலைக்காட்சியிலே வந்தது பார் எடுத்திருக்கிறாங்க பார் க்ளோஸ் பண்ணிட்டாங்க நீங்களே இதை வச்சு தானே அவங்க அமலாக்கத்துறை போய் அந்த ஆதாரத்தை எல்லாம் திரட்ட ஆரம்பிக்கிறாங்க அப்படி உங்களுடைய தொலைக்காட்சியில் வந்த அந்த செய்தி பத்திரிகை வந்த செய்தி எல்லாம் பொய்யா அமைச்சர் சொல்றது மட்டும் நெசமா இது நாட்டு மக்களுக்கே தெரியுங்க பத்து ரூபா நபர் யாருன்னு தெரியும் ஒரு பாருங்க நேற்று இந்த வலைதளத்தில் வருது ஒருத்தர் போய் கடையில் பாட்டில் கேட்கறாங்க பையா அரசாங்கம் கொடுக்க வேண்டாம் எங்க அரசாங்கம் கொடுக்க வேண்டாம் அவர் பேரை சொல்லி சில அதிகாரி பேர் சொல்லி அது சொல்லித்தான் நாங்க கேட்கறேன் எங்க வேணாம் போய் சொல்லுங்கிறார் வந்தது இல்லையா வலைதளத்தில் மறைக்கா சொல்லுங்க தொலைக்காட்சி என்பவர்கள் இல்லைன்னா மக்கள் மக்கள் நம்ப மாட்டாங்க ஒரு தொலைக்காட்சி வர செய்தியை நம்ப மாட்டாங்க வலைதளங்கள் வந்த செய்தியை நான் வச்சு சொல்றேன் அப்படி பகிரங்கமா வந்த பிறகு அமலாக்கத்துறை வைக்குமா அரசுக்கு வருகின்ற வருவாய் எங்க போகுதுன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க அதை கண்டுபிடிக்கிற வேலையில் தான் ஈடுபட்டு இருக்காங்க அதை முழுமையாக கண்டுபிடித்த பிறகு யாரெல்லாம் எங்க இருப்பார் என்று எதிர்காலத்தில் தெரியும்